வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை உள்ள தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தனுசு ராசி பலன் பொதுவாக இந்த வாரம் தனுசு ராசி மக்களாகிய நீங்கள் தங்களின் பிஸியான மற்றும் பரபரப்பான தொழில் சார்ந்த கால அட்டவணையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்கி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுடன் கலந்து உரையாடி நல்ல தருணங்களை அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றும் அவர்களுடன் நல்லதொரு மகிழ்ச்சியான சம்பவங்களை நினைவு கூர்ந்து பகிர்ந்து கொள்வதும் உங்களுக்கு நலமான ஒரு செயலாக இருக்கும். காரணம், இச்சூழல் உங்களின் ஆரோக்கியத்தில் சாதகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தனுசு ராசியை பொறுத்தவரை சனி பகவான் தங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தங்களின் படைப்பாற்றலை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினால் அதன் மூலம் உங்களுக்கு அதிக நன்மையும் ஆதாய பலனும் கிடைக்கும் என்று தெரிகிறது. மற்றும் உங்கள் நிதி நிலைமை மேம்படுத்த இதனால் முடியும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே உங்களுக்கு வரும் காலத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். கவலையின்றி உங்களால் வாழ முடியும். தனுசு ராசி மக்களின் குடும்ப சமூக விழாக்களில் நீங்கள் பங்கேற்பதன் மூலம் உங்களின் சமூகத்தில் பல செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தையும் உங்கள் கைகளில் பற்றி கொண்டு உங்களின் வாழ்வில் நீங்கள் முன்னேற வேண்டும். மறந்தும் இந்த நல்ல சூழலை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சிக்கவும் உங்களால் முடியும். அது இந்த வாரத்தில் நீங்கள் எப்போதாவது அலுவலகத்தில் உங்கள் வேலையை பற்றி யாராவது திடீரென்று விசாரிக்கலாம் அல்லது மற்றவரிடம் விசாரிக்கலாம். இதன் காரணமாக உங்கள் வேலையில் நீங்கள் ஏதேனும் தவறு நடந்தால் அதன் எதிர்மறையான விளைவு உங்கள் தொழிலில் தெளிவாக தெரியும் என்பதை புரிந்து அதற்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையையும் வெற்றிகரமாக முடிக்க நிதானமுடன் பொறுமையாக அந்த தொழில் நுட்பம் அறிந்து நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மற்றும் எக்காரணம் கொண்டும் அவசரமாக எந்த வேலை செய்வதையும் தவிர்க்க வேண்டும்.
இந்த வாரம் தனுசு ராசி மாணவர்கள் தங்களின் கல்வி சார்ந்தும் படிப்பு சார்ந்தும் தங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும். இல்லையெனில் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள், அது கண்டிக்கப்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இல்லை என்றால் இதன் காரணமாக நீங்கள் இந்த வாரம் முழுவதும் மனச்சோர்வடைய வாய்ப்புள்ளது. எனவே உங்களின் கல்வியில் சிறந்த செயல்திறனை கல்வி கற்றலில் கொடுக்க ஆரம்பத்திலிருந்து நீங்கள் கடின உழைப்பை அர்ப்பணிப்புடன் தொடர்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். முடிந்தவரை குடும்பத்தில் உள்ள வயது முதிர்ந்த மக்களை மதித்து அவர்களது ஆசீர்வாதத்தை பெறுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய அபிராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.